أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. عباد الله، أوصيكم ونفسي أولا بتقوى الله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا.
يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது சலாமும் சலவாத்தும் கூறினவனாக, அன்பிக்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் மனித சமூகத்திற்கு ரெண்டு விஷயத்தை குறித்து விவரித்து பேசுகிறார். ஒன்று ஹிதாயத், இன்னொன்று வலாலத். ஹிதாயத்தை குறித்து அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பேசும் பொழுது அன்பியா முர்சலீம் அவர்களுடைய வாழ்க்கையில விவரித்து பேசும்போது கூட ஹிதாயத்திற்கென்று எந்த ஒரு ஏஜென்ட்டையும் அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா ஏற்படுத்தியதாக சரித்திரத்திலும் சரி வரலாறிலும் சரி பார்க்க முடியாது. ஹிதாயத் என்பது அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா அவன் தேர்ந்தெடுத்து கொடுக்கக்கூடிய ஒன்று. இன்றைக்கு நாமெல்லாம் இந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறோம் என்றால் அல்லாஹுவால் தேர்வு செய்யப்பட்டவர்கள். அல்லாஹுவால் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கென்று அல்லாஹு தனிச்சிறப்பை ஏற்படுத்தி தருகிறார். ஹிதாயத்தை அடைந்த ஒரு முஃமின் இந்த உலகத்தில் அல்லாஹுவிற்கு அடுத்தபடியாக பயந்து கொள்ள வேண்டிய விஷயம் வலாலத்தை குறித்து. அந்த ஹிதாயத்தை லைவாக்கி வைப்பதுதான் அவனுடைய பொறுப்பு, அவனுடைய வேலை. வலா தமுதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். முஸ்லீமாக அன்றி நீங்கள் மரணித்து விட வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். துனியாவிலே நாம் பார்க்கக்கூடிய இந்த வாழ்க்கை முறை என்பது மறுமைக்கான பரீட்சை, தேர்வு என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹிதாயத் என்பதை குறித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பேசுகிறான். மையஹதில்லாஹு, யாருக்கு அல்லாஹ் நாடுகிறானோ, ஹுவல் முஹ்ததி, அவர் நேர்வழி அடைந்தவர். வ மையுதுலில் ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன்.
யாரை அல்லாஹ் வலாலத்தில் விட்டுவிட்டானோ அவன் முற்றிலும் நஷ்டமடைந்தவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசுகிறார். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை அஞ்சினவர்களாக இந்த உலகத்தில் வாழும்போது எவைகளை எடுத்து வாழ வேண்டும், எவைகளை விட்டும் விலகி வாழ வேண்டும் என்று அல்லாஹ் தனது தூதர்கள் மூலமாக எச்சரித்தானோ அந்த அடிப்படையில் இந்த உலக வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதிலே உறுதியாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வலாலத்தில் ஒரு மனிதன் அகப்பட்டு விட்டால் வலாலத்தினுடைய அறிகுறியை அவன் உணராமலேயே இருந்து விட்டால் அவனுடைய முடிவு என்னவாக இருக்கும் என்பதை குர்ஆனிலே பேசுகிறான். வத்லு அலைஹிம் நப அல்லதி ஆத்தைனாஹு ஆயாத்தினா. நபியே, ஒரு நபருடைய வரலாறை குறித்து இந்த மக்களுக்கு நீங்கள் ஓதி காட்டுங்கள். அவருக்கு நாம் சில அத்தாட்சிகளை கொடுத்தோம். அல்லதி ஆத்தைனாஹு ஆயாத்தினா, அவருக்கு மிகப்பெரிய ஒரு அத்தாட்சியை நாம் ஏற்படுத்தியிருந்தோம். ஃபன்சலஹ மின்ஹா ஃபஅத்பஅஹு ஷைத்தானு. ஆனால் அவர் ஷைத்தானுடைய பின்பற்றுதலுக்குள் போய்விட்டார். ஃபகான மினல் காவின், வழி தவறியரில் ஒருவராக ஆகிவிட்டார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த அறிவிப்பை ஓதி காட்டுவீராக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். யார் இந்த மனிதர்? வலவ் ஷிஅனா வரஃபன்னாஹு பிஹா வலாக்கின்னஹு அஹ்லத இலல் அர்லி வத்தபஹு ஷஹவா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் நாடி இருந்தால் சொல்லி காட்டுகிறான், வலவ் ஷிஅனா, நாம் நாடி இருந்தால் அவரை நாங்கள் உயர்த்தி இருப்போம். அவருக்கு சில அத்தாட்சிகளை கொடுத்து, சில ஆதாரங்களை கொடுத்து, அவருடைய மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தி அவரை நாம் உயர்த்தி இருப்போம். ஆனால் அவருடைய எண்ணமெல்லாம் உலகத்தினுடைய ஆசையிலேயே இருந்துபட்டது. ஃபமஸலஹு கமலில் கல்பி, அவருடைய உதாரணம் நாய்க்கு ஒப்பான்றது. இன் தஹ்மில் அலைஹி யல்ஹஸ் அவ் தத்ருகுஹு யல்ஹஸ். நீங்கள் அதை துரத்தினாலும் நாக்க தொங்க போட்டுட்டு தான் இருக்கும், சும்மா அப்படி விட்டுட்டாலும் அது நாக்க தொங்க போட்டுட்டு தான் இருக்கும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய விஷயத்தை விவரித்து சொல்வதற்கான காரணம், அப்படி அந்த மனிதர் யார்?
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தப்சீரிலே இந்த மனிதரை குறித்த முழு விவரங்கள் அங்கு பதிவு செய்யப்படுகிறது. யார் இந்த மனிதர்? மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலகட்டத்தில் வாழ்ந்த மனிதர். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பனு இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து ஃபிர்அவுனுடைய அடிமைத்தனத்திலிருந்து செங்கடலை தாண்டி அதற்கு பிறகு வரக்கூடிய சம்பவங்கள். செங்கடலை தாண்டி அந்த மக்கள் கன்ஆன் தேசத்திற்கு, பலஸ்தீனத்திற்கு வரக்கூடிய வழியில நடக்கக்கூடிய சம்பவம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மக்களுடைய முரட்டு குணத்தையும் பிடிவாத குணத்தையும் கட்டுப்படுதலை விட்டும் விலகி வாழக்கூடிய உலக ஆசையின் நிமித்தமாக, இன்ன பிற காரியங்களின் நிமித்தமாக அந்த மக்களுக்கு அல்லாஹ் 40 வருடம் கன்ஆன் தேசத்திற்குள் போகுவதற்கு தடை விதிக்குகிறான். மத்தியன் தேசத்திற்கு அவர்கள் வருகிறார்கள். மத்தியன் தேசத்தில் வரும்பொழுதுதான் இந்த சம்பவத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டும், நபியே அவர்களுக்கு நீர் ஓதி காட்டுவீராக. பல்ஆம் பின் பாவூரா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதருக்கு துஆவை ஒப்புக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய நிஅமத்தை அல்லாஹ் வழங்கியிருந்தான். அல் இஸ்முல் ஆலம் என்று அல்லாஹ்வுடைய மறைவான பெயரை அந்த அடியாருக்கு கற்றுக் கொடுத்து அந்த பெயரை கொண்டு இந்த அடியார் கேட்கக்கூடிய எல்லா துஆக்களையும் அல்லாஹ் கபூலாக்கி கொடுப்பான். என்ன கேட்டாலும் சரி. மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் தங்களுடைய மக்களோடு, இஸ்ரேல் மக்களோடு மத்தியன் தேசத்திற்கு வருகிறார்கள். இந்த நபரை குறித்து கேள்விப்பட்ட உடனே இந்த நபருக்கு பல்ஆம் பின் பாவூரா இந்த நபரை அழைத்து மத்தியன் தேசத்து மன்னனிடம் பேச வேண்டும். நாங்கள் அல்லாஹ்வினுடைய அடியார்கள், ஏக இறை கொள்கையை சார்ந்தவர்கள், முஸ்லிம்கள். ஆகையால் நீங்கள் எல்லோரும் உங்களையும் எங்களையும் படைத்த அல்லாஹுவை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தாவா முதல் அடிப்படை. ஆனால் இந்த பல்ஆம் என்று சொல்லக்கூடியவர் அந்த மத்தியன் தேசத்து மன்னன் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய வெகுமதிக்கு ஆசைப்பட்டு, மிகப்பெரிய பொருளாதாரத்திற்கு ஆசைப்பட்டு அவர் அந்த காரியத்தை செய்ய மறுத்து விடுகிறார். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இவருக்கு கொடுத்த மிகப்பெரிய அருள் கொடையை அந்த மக்கள் அறிந்திருந்தார்கள். மூசா நபியினுடைய அந்த மிகப்பெரிய படைகளை பார்த்த உடனே அந்த நாட்டு மக்கள் கேட்டாங்க, பல்ஆமே பார்த்தீங்கல்ல, மூசா அவர் மிகப்பெரிய இரும்பு மனிதர், அந்த மக்கள் கூட்டம் எல்லாம் பலசாலிகள், அவர்கள் யாரை எதிர்த்து நிற்பார்களோ அவர்களை அல்லாஹ் அடிமையாக்கி கொடுத்து விடுவான். அவர்களுக்கு முன்பாக வெற்றியை தவிர வேறு எதையும் அவர்கள் பார்க்கவில்லை. ஆகையால் அவர்களுக்கு எதிராக நீங்கள் பிரார்த்திக்க வேண்டும், துஆ செய்ய வேண்டும். யாரு? பல்ஆம் பின் பாவூராவிடத்திலே இந்த மக்கள் கேட்கிறாங்க. ஏன்? நிச்சயமாக போரிட்டு மூசா நபியோடு இருக்கக்கூடிய இஸ்ரவேல் கூட்டத்தை வெற்றி அடைய முடியாது. ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது, இவர் என்ன துஆ கேட்டாலும் அல்லாஹ் அதற்கு கொடுத்து விடுவான். இப்ப அந்த மக்களை ஜெயிப்பதற்கு ஒரே வழி, இப்போ நீங்க போய் அந்த மக்களுக்கு எதிராக நீங்கள் துஆ செய்ய வேண்டும், அந்த மக்களுக்கு எதிராக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க வேண்டும். பல்ஆம் பின் பாவூரா அவர் சொல்வார், உங்களுக்கு நாசம்தான். அவர்கள் யார் தெரியுமா? அல்லாஹ்வினுடைய தூதர் மூசா. மூசா அலைஹி ஸலாத்து ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய இறை தூதராக இருக்கிறார். அவர்களோடு இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் ஈமான் கொண்டவர்கள். அவர்களுக்கு எதிராக நான் துஆ செய்தால் என்னுடைய இந்த இம்மையினுடைய வாழ்க்கையும் அழிந்துவிடும், மறுமை வாழ்க்கையும் அழிந்துவிடும். ஆகையால் நிச்சயமாக அவர்களுக்கு எதிராக நான் பிரார்த்திக்க மாட்டேன் என்று மறுத்து விடுவார். நாட்கள் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா போகும். தினமும் காலையிலும் சாயந்தரமும் அந்த மக்கள் கூட்டம் வருவாங்க, வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. பாருங்க, அவங்க நம்மளை இந்த நாட்டை விட்டு துரத்திட்டு அவங்க மக்களை இங்கே குடி வைக்கிறாங்க, நமக்கு வேற நாடு இல்லை, நம்ம போகிறதுக்கு வேற புகலிடம் கிடையாது, நீங்கள் எப்படியாவது அவங்களுக்கு எதிராக துஆ செய்ய வேண்டும். பேசி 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 ஒரு கட்டத்தில் நாமெல்லாம் சில நேரங்களில் சில விஷயத்தில் உறுதியாக இருப்போம். வீட்டில் ஒரு சில விஷயங்களுக்கு அப்ளிகேஷன் வைக்கும்போது அதெல்லாம் கூடாது, டிவியெல்லாம் கூடாது, டிவியெல்லாம் வந்தால் இன்றைக்கி மக்கா சேனல் பார்ப்பீங்க ஆரம்பத்தில், அப்புறம் செய்தி மட்டும்தான் பார்ப்பீங்க, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மாறி எங்கே போயிடுவீங்க, சீரியலுக்கு போயிடுவீங்க. அதனால் அதெல்லாம் முடியாது. திரும்ப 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 நம்ம பிள்ளைங்கள்லாம் பாருங்கள் அங்கே போகுது எப்படி இந்த மதிமயக்கக்கூடிய வார்த்தைகள். அந்த ஊர் மக்கள் காலையும் மாலையும் வந்து இதே பேச்சு தான், எப்படியாவது நீங்கள் பேசணும். ஒரு வழியாக பல்ஆம் பின் பாவூரா சரி என்று சம்மதிக்கிறார். சுபஹானல்லாஹ். அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா இந்த விஷயத்தை ஏன் வரலாற்றை நபியே நீர் மக்களுக்கு ஓதுவீராக, ஓதி காட்டுவீராக என்று சொல்லுகிறான் தெரியுமா? அல்லாஹ் சில நேரங்களில் நமக்கு சில நிஅமத்துக்களை வழங்கி இருப்பான். பொருளாதாரமாகவோ அல்லது கிராத்து ஓதக்கூடிய நல்ல குரல் வளத்தையோ அல்லது பேசக்கூடிய நல்ல பேச்சாற்றலையோ அல்லது பள்ளியை நிர்வகிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தன்மையையோ அல்லது சில திறமைகளையோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்திருப்பான். அதன் மூலமாக அந்த பொறுப்பை நாம் அடைந்திருப்போம். ஆனால் ஷைத்தானிய விஷயங்களில் வலாலத்தில் நாம் கவனமாக இல்லாது விட்டால் துன்யாவினுடைய ஆசைகளுக்கும் துன்யாவினுடைய மோகத்திற்கும் துன்யாவினுடைய இன்பத்திற்கும் தங்களை தவிர்த்து வாழாவிட்டால் என்ன நடக்கும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனின் மூலமாக பேசுகிறான். இந்த பல்ஆம் பின் பாவூரா யமன் நாட்டைச் சேர்ந்த மனிதர், அல்லாஹுவால் நிஅமத்துக்களை பெற்றவர். ஒரு கட்டத்தில் இந்த மக்களுடைய நச்சரிப்பு தாங்காமல், இந்த மக்களுடைய அந்த மனம் மாற்றத்திற்கான பேச்சுக்களுடைய தொந்தரவு தாங்காமல் சம்மதிக்கிறார். இஸ்ரவேலர்களுக்கு எதிராக நான் பிரார்த்திக்கிறேன். தன் கழுதையில் மேல் ஏறி பயணிக்கிறார். ஒரு கட்டத்தில் கழுதை படுத்து விடுகிறது. கழுதையை போட்டு அடி அடின்னு அடிக்கிறார். அந்த கழுதை எந்திரிச்சு நடக்கிற மாதிரி தெரியல. அடிக்கிற அடி ஒரு கட்டத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கழுதையை பேச வைக்கிறான். கழுதை பேசுகிறது, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா முட்டாளே? எத்தனை வருடமாக உன்னிடத்துல நான் வேலை பார்க்கிறேன், நீ எங்க கூப்பிட்டு போனாலும் நான் கூட்டிட்டு போனேனே. எனக்கு முன்பாக வானவர்கள் உருவிய வாளோடு நிற்கிறார்கள். கழுதை பேசுச்சு. குர்ஆன் சகோதரர்களே, நான் எதை கதை புக்கில் படிச்சுட்டு வந்து சொல்லல, வரலாறே அல்லாஹ் பேசுகிறான். கழுதையை பேச வச்சு சொல்றான் பார். ஒரு கட்டத்தில் அவன் அடி தாங்காம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கழுதையை அவன் போக்குக்கே போக விட்டுட்டான். இப்ப மருதமலை இல்லைன்னா வெள்ளிங்கரி மேல ஏறி அந்த மலை மேல ஏறி பார்த்தா ஒரு ஊரே தெரியுமே, அப்படி ஒரு மலை உச்சிக்கு போறார் பல்ஆம் பின் பாவூரா. அங்கே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் அவர்களோடு ஈமான் கொண்ட மக்களும் படை திரளாக அங்க கூடாரம் போட்டு உட்கார்ந்திருக்காங்க. இப்ப அந்த மக்களுக்கு எதிராக துஆ செய்கிறார். மக்களுக்கு எதிராக துஆ செய்கிறார். மத்திய நாட்டு மக்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மனிதன் துஆ செய்தால் அந்த மக்கள் அழிக்கப்பட்டு விடுவார்கள், ஏதோ ஒரு வழியில் காணாமல் போய் விடுவார்கள், பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல்ஆமினுடைய நாவை புரட்டி விட்டான். எந்த மக்களுக்கு எதிராக துஆ செய்வதற்காக மலையின் மீது ஏறினாரோ அந்த மக்களுக்கு ஆதரவாகவும், எந்த மக்களுக்கு ஆதரவாக துஆ செய்வதற்காக மலை மீது ஏறினாரோ அந்த மக்களுக்கு எதிராகவும் வார்த்தைகளை அல்லாஹ் நாவிலே போட்டு விட்டான். மத்திய தேசத்து மக்கள் கத்தினார்கள், கதறினார்கள், பல்ஆமே என்ன காரியம் செய்கிறீர்கள்? பல்ஆமே எங்களுக்கு ஆதரவாக நீங்கள் கேட்க வேண்டிய துஆ, அந்த மக்களுக்கு எதிராக நீங்கள் கேட்க வேண்டிய துஆ இப்பொழுது அவர்களுக்கு ஆதரவாகவும் எங்களுக்கு எதிராகவும் திரும்புகிறதே. பல்ஆம் சொன்னார், கண்ட்ரோல் என் கையில் இல்ல, என்னுடைய கட்டுப்பாடை மீறிவிட்டது, அல்லாஹ் தன் பொறுப்பில் எடுத்துக்கொண்டான், என்னுடைய நாவு புரண்டு விட்டது, நாக்கு நெஞ்சு வரை வந்து விட்டது என்று அந்த வரலாற்று செய்தியில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். சுபஹானல்லாஹ்.
லா இலாஹ இல்லல்லாஹ் சும்ம லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் ஒருவருக்கு நிஅமத்தை கொடுத்திருக்கும் பொழுது அந்த அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு எதிராக நீங்கள் காரியங்களை திரும்பினால், இன்னைக்கு நிறைய விஷயங்களை பார்க்கிறோம். முஸ்லிம்களுக்கு துரோக செயலை செய்யக்கூடிய முஸ்லிம்களும் உண்டு. அவன் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன், நேர ஆப்போசிட்டுக்கு திரும்பிடுவான், எதிரிகளுக்கு நண்பனாகி விடுவான், எதிரிகளுக்கு ஆதரவாகி விடுவான், எதிரிகளுக்கு ஆதரவாக முஸ்லிம்களுக்கு எதிராகி விடுவான். கூட்டத்தில் நாம் உலகத்தில் எத்தனையோ செய்திகளை பார்க்கிறோம். அல்லாஹு ஆலம். அந்த மக்களுடைய முடிவை குறித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசுகிறான். நாக்கு நெஞ்சு வர நின்றுச்சு. யாருடைய துஆவை அல்லாஹ் அங்கீகரிப்பதாக அந்த ஹுஸ்மான் என்று சொல்லக்கூடிய மலைக்கு மேலே ஏறி பனு இஸ்ரவேல் மக்களுக்கு எதிராக துஆ செய்ய போனவர் இப்பொழுது மத்தியன் தேசத்து மக்களுக்கு எதிராக துஆ ஆகிவிட்டது. நேர கீழே இறங்கி வந்துட்டார். வந்துட்டு ஒரே வார்த்தையை சொன்னார். சுபஹானல்லாஹ். சுருக்கமாக முடிக்கிறேன். வரலாற்று செய்தி சகோதரர்களே. நேர அந்த மக்கள்கிட்ட வந்தார். இனி பிரார்த்தனை எடுபடாது, அல்லாஹ் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறான், சதி செய்வதை தவிர வேறு வழியே இல்லை. ஆகையால் நான் ஒரு சதி யோசனை செய்கிறேன். ஏன்னா என்னுடைய இந்த துனியா வாழ்க்கையும் போச்சு, நாளைக்கு மறுமையிலே என்னுடைய வாழ்க்கை போச்சு. இனி ஒரே ஒரு வழிதான் இருக்குது, எப்படியாவது அவங்களை அழிச்சிடலாம், அவங்களுக்கு சதி செய்ய வேண்டும். நான் ஒரு காரியம் செய்கிறேன். உங்கள் நாட்டு இளம் பெண்களை, அழகிய பெண்களை நறுமணம் விற்கக்கூடிய அத்தர் வியாபாரியாக அந்த போர்ப்படை கூட்டத்திற்குள் அனுப்ப வேண்டும். நல்லா அலங்கரித்து நறுமணம் விற்கக்கூடியவர்களாக அந்த கூட்டத்திற்குள் போக வேண்டும். அந்த கூட்டத்தில் உள்ள ஒருவர்கள் யாராவது இந்த பெண்ணோடு விபச்சாரம் செய்ய ஆசைப்பட்டால் அவள் அவரை தடுக்க வேண்டாம். சம்பவம் அதே மாதிரி நடத்தினாங்க. ஒரு கூட்ட பெண்கள் இஸ்ரேல் கூட்டத்துக்குள்ள அத்தர் விற்கிறதுக்காக, நறுமணம் விற்கிறதுக்காக போறாங்க. போற இடத்துல இஸ்ரேல் கூட்டத்தில் இருக்கக்கூடிய போர்ப்படை தளபதிகள் ஒருத்தன் ஒரு பெண்ணுடைய அழகில கவரப்பட்டு அவ கையை பிடிக்கிறான். நேர கையை பிடிச்சுக்கிட்டு மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்ககிட்ட போய் சொல்றான், யா மூசா, நிச்சயமாக இந்த பெண்ணை எனக்கு தடுப்பீர்கள் என்று தெரியும். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், வல்லாஹி வல்லாஹி, இவள் உனக்கு ஹராமாக்கப்பட்டவள், தடுக்கப்பட்டவள், நிச்சயமாக நான் உங்களுக்கு கட்டுப்பட மாட்டேன் என்று தன் கூடாரத்திற்கு அந்த பெண்ணை அழைத்து போய் விபச்சாரம் செய்து விட்டார். நாளில்லாஹி வ இன்னா இலைஹி. ஃபின்ஹாஸ் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய உதவியாளர் வெளியில போயிட்டு வர்றார். மக்களுக்கு கொள்ளை நோய் பிடித்திருக்கிறது. கிட்டத்தட்ட 70,000 பேர் அந்த கொள்ளை நோயினால் மரணித்தார்கள் என்று வரலாறிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கொள்ளை நோய் பிடித்ததன் காரணத்தை அந்த ஃபின்ஹாஸ் என்று சொல்லக்கூடியவர் விசாரிக்கிறார். சம்பவம் இப்படி நடந்தது, அந்த மத்திய நாட்டு பெண்கள் வந்தார்கள், இப்படி ஒருவன் விபச்சாரம் செய்தான், அல்லாஹ் வேதனையை இறக்கிவிட்டான். நேரம் அந்த கூடாரத்துக்குள்ள போனார். பெரிய ஈட்டி எடுத்துட்டு ரெண்டு பேரையும் ஒரே ஈட்டில குத்தி தூக்கி நிறுத்திட்டு சொன்னார், அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கு மாறு செய்தால் இதுதான் நிலை என்று.
சுபஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் சில விஷயங்களை விசாலமாக்கி இருப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில விஷயத்தில் மக்களுக்கு தேவையானதை அனுமதித்திருப்பான். அதை எப்படி அணுக வேண்டும் என்பதை தனது தூதர்கள் மூலமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கிட்டத்தட்ட 70,000 பேர் மரணித்த பிறகு அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வந்தது. காரணம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான், நாம் நாடி இருந்தால், வலவ் ஷிஅனா, நாம் நாடி இருந்தால் அவனுடைய உள்ளத்தை புரட்டி இருப்போம். அவன் சான்றுகள் மூலமாக, அவனுடைய தௌபாவின் மூலமாக, அவனுடைய பிழை திருத்தத்தின் மூலமாக அவனை மீண்டும் கொண்டு வந்திருப்போம். ஆனால் துனியாவினுடைய மோகத்தில் அவன் ஆட்பட்டதால், அல்லாஹுவுக்கு எதிராக நின்று துணிந்து விட்டதால் அந்த அடியானுடைய நிலை நாயை போல ஆகிவிட்டது, நாக்கை தொங்க போட்டு விட்டது என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் நமக்கு சில நிஅமத்துகளை கொடுத்திருக்கிறான். அந்த நிஅமத்துக்களுக்காக அல்லாஹுவுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் அவனுடைய அடியார்களுடைய விஷயத்தில் எப்படியெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறான் என்பதற்கு இன்னும் சில சான்றுகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு சந்தர்ப்பத்தில் நான் உங்களுக்கு மத்தியில் பதிவு செய்கிறேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வலாகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலின் நபியினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். அன்பிக்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் மனிதர்கள் தவறிழைக்கக்கூடிய சூழலில் அல்லாஹ் எதிர்பார்ப்பதெல்லாம் என்ன தெரியுமா? அந்த அடியான் தன்னுடைய தவறை உணர்ந்து தௌபா செய்கிறானா என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்க்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அடியார்களை குறித்து பேசும் பொழுது, குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். என்னுடைய அடியார்களே, உங்களுடைய வரம்பு மீறிய செயலை, தமக்கு தாமே தீங்கிழைத்துக் கொண்டதை, அநியாயம் செய்த விஷயத்தை நீங்கள் உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து திரும்பினால் நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடிய, இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமீஆ, எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடிய சூழலில் இருக்கிறான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அவன் மிக கருணையாளன் என்பதாக அல்லாஹ் பேசுகிறான். இன்றைக்கு உலகத்தில் பாவம் செய்த பிறகு இந்த பாவம் உணர்த்தப்பட்டு விட்டால் தௌபா செய்து அல்லாஹ்விடத்திலே திரும்பக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்புகிறான்.
யார் தன்னுடைய தவறை திருத்திக் கொள்ள மனமில்லாமல், யார் தன்னுடைய தவறை நியாயப்படுத்துவதிலேயே காலம் கழித்துவிட்டு, யார் தன்னுடைய தவறிலேயே நிலையாக நிற்பார்களோ அவர்களுடைய நிலை நாய்க்கு ஒப்பானது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். அது துரத்தினாலும் போகாது, கூடவே தான் நிற்கும். குணத்தையும் மாத்தாது, அது அப்படியே தான் இருக்கும். தன்னுடைய நிலைப்பாடை தான் செய்ததை சரி என்பதாக வாதிட்டு கொண்டே இருக்கும், அதற்கு உணராது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்ன? தன் தவறை உணர்ந்து அந்த அடியான் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்தால் அல்லாஹ்வுடைய அந்த மன்னிப்பு ரஹ்மத்திலே நிராசையுடையவர்களாக ஆகிவிட வேண்டாம். மக்கா வெற்றி கொள்ளப்படுகிறது, மக்களுக்கு மத்தியில் பேசப்படுகிறது, மக்கா முஸ்லிம்கள் கையில் வெற்றி கொள்ளப்பட்டது. இதை வஹ்ஷி கேள்விப்படுகிறார். வஹ்ஷியார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனசை நோகடித்தவர், ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தவர். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மரணத்திற்கு வேதனைப்பட்ட அளவிற்கு வேறு எந்த சூழலிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருத்தப்பட்டதில்லை. சஹாபாக்களுக்கு தெரியும், இப்பொழுது வஹ்ஷியை எப்படி எந்த சூழலில் கண்டாலும் கொலை செய்து விடுவார்கள். வஹ்ஷி இப்பொழுது கடிதம் எழுதுகிறார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, யா ரசூலுல்லாஹ், நான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் கலிமாவை சொல்லி முஸ்லீமாக வாழ ஆசைப்படுகிறேன். அல்லாஹ் அதைத்தான் விரும்புகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனம். அல்லாஹ் வஹி இறக்குகிறான், நபியே, என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டும். யார் நான் மன்னிக்கக்கூடியவனாக இருக்குகிறேன், நான் மன்னிக்கிறேன், ஆகையால் நீங்களும் மன்னிக்க வேண்டும். வஹ்ஷிக்கு மறுகடிதம் போகிறது. மாறு வேஷத்தில் வஹ்ஷி வருகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரிலே பார்த்து கலிமா சொன்ன பிறகு தன்னுடைய முகமூடியை கழட்டுகிறார். அது வரையிலும் சஹாபாக்கள் தேடிக்கொண்டிருந்த நபர் சஹாபாக்களுடைய கண்களில் பட்டால் தூள் தூளாக்கி விடுவார்கள். இப்பொழுது வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹு அக்பர் என்றார்கள் சஹாபாக்கள். எப்பொழுதுமே அப்படித்தான் முஃமின்கள் இருப்பார்கள். தவறு செய்தால், அவன் தப்பு செய்திருந்தாலும் அவன் மனம் திரும்பி அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து விட்டால் முஃமின்கள் ஆரம்பத்தில் அவனிடத்தில் என்ன அன்பு காட்டினார்களோ அதே அன்பை காட்டுவார்கள். அதுதான் இஸ்லாம். பகை மறக்கப்பட வேண்டும். எப்பொழுது? தௌபா செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்தில் மீண்டு வரும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட அடியார்களை நேசிக்கிறான். அல்லாஹ் நேசிக்கக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தோ வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தோ வ கினா அதாபன்னார். ரப்பனா லா துஸி குலூபனா பஅத இத் ஹதைதனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்ம இன்னக அன்தல் வஹாப். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் வ லிசாயில் முஃமினின் வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.
இது போன்ற மார்க்க சொற்பொழிவுகள் மற்றும் இஸ்லாமிய காணொளிகளுக்கான நமது Tamil Islamic footage என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா.